Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, Maharashtra வில் நாங்கள் இருக்கிற பிளேஸில் சூப்பராக ஒரு இடம் உண்டு. அதை வந்து உங்களுக்கு சுற்றி காமிக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஏன்னா நிறைய சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, Maharashtra வில் நீங்கள் இருக்கிற பிளேஸை கொஞ்சம் சுற்றி காமிங்க அப்படின்னு. ஹஸ்பண்டுக்கு சண்டே மட்டும் தான் லீவு. ஸோ அதனால் வீடியோ எடுக்கணும் அப்படின்னா சண்டே ஈவினிங்க்கு அப்புறம் தான் போக முடியுது. ஏன்னா டே டைம் ஃபுல்லாக கொஞ்சம் வெயிலாக இருக்குது, ஈவினிங் அஞ்சு மணிக்கு அப்புறம் தான் போக முடியுது. அதுக்கப்புறம் இல்லை வெயில் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை பெஞ்சிருது. ஸோ மழை பெஞ்சாலும் வெளியே போக முடியல, இப்படியே இருந்துச்சு. ஸோ சண்டே மட்டும் தான் சான்ஸ் கிடைக்கும். அதனால அன்றைக்கே பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு வீடியோஸ் எடுத்திருந்தேன். என்னால் ஒரே ட்ரெஸ்ஸில் தான் நிறைய வீடியோ இருந்த மாதிரி இருக்கும். வேறு வழி இல்லை, சண்டே மட்டும் தான் லீவ் இருக்கிறனால அப்போ மட்டும் தான் வெளியே போக முடியுது. மற்ற நேரம் அவ்வளோவா வெளியே போக முடியல. தனியாக போனாலும் வீடியோலாம் எடுக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் சண்டே மட்டும் தான் வெளியே போக முடியுது. இது வந்து மார்க்கெட் ஏரியா. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எப்பவும் உங்களுக்கு கூட்டமாக தானே இருக்கும். மார்க்கெட் ஏரியா அப்படின்னாலே பயங்கர கூட்டமாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் இது வந்து சண்டே வேறு எடுத்ததா, சண்டே அப்படிங்கும்போதும் ரொம்ப கூட்டமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் திங்கக்கிழமை பார்த்திங்கன்னா ரக்ஷாபந்தன். ஸோ முந்தின நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால எல்லா அண்ணன் தம்பிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையே நம்ம அக்கா தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம், லீவோட லீவ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி அன்றைக்கே வந்து எல்லோரும் அவங்கவுங்க அக்கா தங்கச்சி வீட்டுக்கு எல்லாம் போயிட்டு வந்ததுனால மார்க்கெட் சைடு ரொம்ப கூட்டமாக இருந்தது. பஸ் ஸ்டாண்டு, பஸ்ஸு எல்லாமே பயங்கர கூட்டமாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அப்படியே கூட்டமாக இருக்குது இந்த ஏரியா. நம்ம இப்போ சொன்ன அந்த பிளேஸ்க்கு வந்துட்டோம். எனக்கு வந்து இந்த பிளேஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா கல்யாணம் முடிஞ்ச புதுசில் இந்த ஏரியாவில் தான் ஒரு apartment டில் ஒரு வீட்டில் நாங்கள் இருந்தோம். ஸோ டெய்லி நைட்டு வந்து இந்த இடத்துக்கு அப்படி walking வந்துடுவோம். நல்லா பேசிகிட்டே அப்படி நடந்துகிட்டே இருப்போம். ஸோ நல்லா இருக்குமா. இப்போ வந்து இந்த ஏரியா பக்கத்தில் நம்மளுக்கு வீடு கிடைக்கல. ஸோ அதனால் கொஞ்சம் தள்ளி தான் இப்போ வேறு வீட்டில் இருக்கோம். அங்கேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா ஸ்கூட்டரில் தான் வர முடியுது. ஒரு ஒன் ஆர் டூ கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ டிஸ்டன்ஸில் தான் இந்த பிளேஸ் இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த இடத்துக்கு. இப்போவும் கூட டெய்லி மோஸ்ட்லி வண்டி எடுத்துகிட்டு நைட்டு வந்து இந்த இடத்துக்கு வந்துடுவோம். அப்படியே walking ஒரு ரெண்டு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே வந்து போகிறது உண்டு. வேறு ஒன்றும் இல்லை. இது என்ன அப்படின்னா நல்ல ஒரு பெரிய குளம் இருக்குது. நம்மளுக்கு வந்து கிரிக்கெட் ஸ்டேடியம் வந்து பெருசாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெரிய குளம். அதுக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு சாய்பாபா கோவில் இருக்கும். அதை சுற்றி walking போகிறதுக்காக பார்க்கிங் டைல்ஸ்லாம் போட்டு செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ walking போகிறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான இடம். காலையிலேயும் சாயங்காலமும் பார்த்திங்கன்னா எப்போவுமே இங்கே கூட்டம் இருக்கும். மெயினாக walking போகிறதுக்காண்டி எல்லாருமே இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. ப்ளஸ் கொஞ்சம் டைம் பாஸ் ஆகிறதுக்கு அப்படி வந்து இங்கே உட்காந்துருப்பாங்க. நம்மளுக்கு ஸ்டோன் பெஞ்ச்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ உட்காந்து அப்படி கொஞ்சம் நேரம் யார் கூடயாவது கதை பேசிட்டு அப்படி நடந்துட்டு போகலாம். ப்ளஸ் குளம் இருக்கிறதுனால அதெல்லாம் பார்த்துட்டே அப்படி இருக்கும். ஏன் நல்லாயிருக்கும் இந்த பிளேஸ். ஸோ அதனால் அப்படியே உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன்.
குளத்துல பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் குளிச்சிட்டு இருந்தாங்க. இல்லாமல் மீன்லாம் நிறையவே இருந்துச்சு. ட்ரிஷானுக்கு வந்து இந்த குளம் ஆறு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பார்த்தோன்னே குளிப்போமா குளிப்போமா அப்படின்னு கேட்பாரு. குளிக்கலாம் வேண்டாம், சளி வேற பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தோம். அதனால் அவன் வந்து இந்த மாதிரி தண்ணி இதெல்லாம் பார்த்தாலே அவனுக்கு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவான். பார்ப்பீங்க தெரியும். இப்போ கொஞ்சம் நிறைய மீன் போயிட்டு இருந்துச்சு. வீடியோ எடுக்கணும்னு கிட்ட போனதுக்கப்புறம் மீனெல்லாம் ஓடி போயிடுச்சு. குளம் அப்படின்னாலே வந்து நம்மளுக்கு தண்ணி கெட்டி தானே கிடக்கும். ஸோ அதனால கொஞ்சம் ஸ்மெல் வந்த மாதிரியே இருக்கும். ஆறு வாய்க்கால் அப்படின்னா தண்ணி ஓடிட்டே இருக்கும். ஸோ அதனால வந்துட்டு அந்தளவுக்கு ஸ்மெல் வராது. குளம் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஸ்மெல் வரதான் செய்யும். இந்த இடத்துலையும் அப்படி தான் கொஞ்சம் ஸ்மெல் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமே இதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நான் சொன்னேன்ல அந்த ஸ்டோன் பெஞ்ச்லாம் போட்டிருப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி I love pen அப்படி சொல்லிட்டு போர்டும் போட்டிருக்காங்க. அதாவது நாங்கள் ஒரிசா போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த செட்டப் பண்ணவே இல்லை. இப்போ ரெண்டு வருஷத்தில் வேலை நடந்திருக்கும் போல். இந்த ஊர் பேர் வந்து pen. ஸோ அதனால் I love பென்னு போட்டிருக்காங்க. பெண்ணா பே ஊர் பேர் பெண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. என்கேஜ்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஹஸ்பண்ட்டை ஃபோன் பேசலாம். அப்போ வந்து எந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது pen அப்படின்னாங்க. என்னது பெண்ணா, ஊர் ஊர் பேரே pen தானா, ஊர் பேரே pen தானா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு வாட்டி கேட்டிருந்தேன். எனக்கே அது கொஞ்சம் ஒரு ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. இந்த ஊர் பேர் வந்து pen. So I love pen அப்படி சொல்லி போர்டெலாம் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரிசா போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் இல்லை. இந்த ரெண்டு வருஷத்தில் கொஞ்சம் வித்தியாசங்கள் வந்து தெரியுது. கொஞ்சம் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க எல்லாத்தையுமே. பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய குளம், அதை சுற்றி நிறைய apartment இருக்கும். ஸோ இந்த சைடு apartment இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா அந்த பால்கனி வந்து இப்படி ரோட் சைடை ஃபேஸ் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வியூஸ்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அந்த அதனால தான் உங்களுக்கு அப்படி இந்த இடத்த சுற்றி காமிக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஈவினிங் வந்து இங்கே பார்த்திங்கன்னா செவனுக்கு தான் நல்லா இருட்டாகும். சிக்ஸுக்கு கூட நல்லா சூரிய வெளிச்சம் இருக்கும். ஸோ அதனால் வீட்டிலேருந்து கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்புனோம். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கெலாம் நல்லா இருட்டிட்டு ஏழு மணி மாதிரி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் வீடியோ வந்து கிளாரிட்டி இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ குளம் பக்கத்தில் இருக்கிறதுனால அப்படியே ரெண்டு மூணு வாத்துலாம் இருந்துச்சு. அப்படியே மெல்ல அழ அழகாக அதுங்க நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதையும் அப்படியே பார்த்துட்டே சரி அப்படியே இன்னொரு ஒரு சைடு சுற்றி காமிக்கலாம் அப்படின்னு வெளியே வந்தோம். இங்கேயும் பார்த்திங்கன்னா தமிழ் ஃபேமிலிஸ் நிறைய பேர் உண்டு. இப்போ இருக்கிறத விட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் உண்டு. ஸோ நைட்டு வந்து பத்து மணிக்கு கூட இங்கே இந்த walking வருவோம். ஏன்னா எல்லாருமே இதை சுற்றியே உள்ள அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருந்தோம். அதனால் நைட்டு பத்து மணி ஆகிட்டுனாலே எல்லோரும் சாப்பிட்டுட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு சும்மா ஒரு ரெண்டு ரவுண்ட் அடித்தோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா நம்மளுக்கு. அதனால அப்படி வருவோம். ப்ளஸ் அப்படி பேசிக்கிட்டே அப்படி நடப்போம். நல்ல ஒரு ஜாலியாக இருக்கும் இந்த இடம். இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அந்த தமிழ் ஃபேமிலிஸையை வந்து இப்போதைக்கு இந்த சைடு யாருமே இல்லை, எல்லாருமே ஒவ்வொரு இடத்துல இருக்காங்க. ஸோ ஃப்யூச்சரில் வந்தாங்க அப்படின்னா இன்னும் நம்மளுக்கு ஜாலியாக தான் இருக்கும். இப்போதைக்கு என்னால் நாங்கள் மட்டும் தான் அப்படி தனியாக ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கோம்.
நைட்டு பார்த்திங்கன்னா மராட்டி ஆட்களும் வருவாங்க, எல்லா ஆட்களுமே மோஸ்ட்லி வருவாங்க. மழைக்காலம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வர்றதில்ல. மற்றபடி பார்த்திங்கன்னா பத்து மணிக்கு கூட ஆட்கள் நிறைய பேர் அப்படி பேசிகிட்டே நம்மளுக்கு ஒரு கொஞ்சம் டைஜஸ்ட் ஆகும்ல நைட்டு சாப்பிட்டது எல்லாமே. ஸோ அதனால வந்துட்டு அப்படி வருவாங்க. வந்தோடனே நல்லா சூப்பராக இருக்கும் இந்த இடம். ஸோ மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷம் உள்ள மரம் கூட இருக்கும். ஸோ அதுலேயுமே கொஞ்சம் சாமி ஃபோட்டோலாம் வச்சு இது பூஜை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க அப்படியே அப்படியே உங்களுக்கு சுற்றி காமிச்சிட்ருக்கேன்.
கையை பிடிச்சி தான் வரணும். வா தூக்கு. இல்லைன்னா டக்கு வந்துடும்ல.
வேறு ஒன்றும் இல்லைங்க, நல்ல ஒரு பெரிய கிரவுண்டு. அதை சுற்றி இந்த மாதிரி கொஞ்சம் I love pen, அதுக்கப்புறம் ஸ்டோன் பெஞ்சு இந்த மாதிரிலாம் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இதை தான் நான் உங்களுக்கு அப்படியே சுற்றி சுற்றி காமிக்கிறேன். இதெல்லாம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் செட் பண்ணவே இல்லை. அதாவது செடி வளர்க்குறது, இந்த இந்த கம்பிலாம் போட்டிருக்காங்களே, இந்த மாதிரிலாம் செட் பண்ணதே இல்லை. இப்போ நம்ம ஒரிசா போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கும்போது நிறைய ஒரு வித்தியாசங்கள் தெரிஞ்சுது.
அப்படியே ஓடி பிடிச்சி விளையாடணும் தான் நினைக்கிறேன். புடி புடி புடி, இங்க வா, இங்க வா.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி உள்ள இதெல்லாம் இப்போ தான் செட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதுவும் கூட இல்லை, நிறையவே வச்சுருக்காங்க. ஸோ குழந்தைங்க தான் அதில் நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. ட்ரிஷானும் அதில் விளையாடணும்னு சொல்லிட்டு இருந்தான். அதனால அவங்க அப்பா அப்படி கொஞ்சம் விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க.
அது வேணாம், அது வேணாம். உட்காரு. ம்.
ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு முக்கால்வாசி ரவுண்ட் அடிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இதில் தான் பார்த்திங்கன்னா ரெண்டு கோவில் இருக்குது. ஒன்று வந்து சாய்பாபா கோவில், இன்னொரு கோவில் வந்து அது என்னன்னு தெரில. இதுதான் பார்த்திங்கன்னா சாய்பாபா கோவில். ஸோ இதனால் சாயங்காலம் டெய்லி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கூட்டம் நிறைய இருக்கும். சாயங்காலம் தான் பூஜை நடக்கும். ஸோ அதனால் நிறைய பேர் இங்கே வருவாங்க. முன்னாடி வியாழக்கிழமானா இங்கே சாப்பாடும் போடுவாங்க. ஆனால் இப்போ வந்து ரீசன்ட் டேஸாக அது வந்து அது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ கோயிலுக்குள்ளே என்னால் போக முடியாது, அதனால் அதுக்குள்ளே உள்ள வீடியோஸ்லாம் என்னால் எடுக்க முடியல. இதுவும் பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு கோவில். இங்கே உள்ள கோபுரங்கள்லாம் பாருங்கள், இங்கே மாதிரி தான் இருக்கும். ஒரிசாவில் தான் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த கோபுரம் கூட ஓரளவு நம்ம தமிழ்நாட்டு சைடில் உள்ள கோபுரம் மாதிரி தான் இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க. இது என்ன ஒன்றா உள்ள ஃபுல்லாக ஒரு பெரிய கிரவுண்டு, walking போகிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். ப்ளஸ் ஒரு நல்ல ஒரு பெரிய குளம், அதுக்கு நடுவில் கோவில், சுற்றி பார்த்திங்க அப்படின்னா நிறைய மரங்கள்லாம் இருந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நம்ம ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்னா இந்த சைடு வந்துட்டு அப்படியே கொஞ்சம் போகலாம், கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.